என்னைக்கோ ஒரு நாள் ஏதோ ஒரு கோமா பேசுனது என்ன பண்றோம்? ஞாபகமா வச்சுக்கிறோம், மறக்கிறதே இல்லை, ஞாபகம் வச்சுக்கிறோம். வாழ்க்கை கணவரையோ அல்லது மனைவியோ என்ன பண்றோம்? கரெக்டான நேரம் பார்த்து பெரிய அம்பா எடுத்து விடுறோம். என்னன்னு என்னை பார்த்து நீ அன்னைக்கு சொன்னல்ல, உனக்கு தேவைதான். பிரியமானவர்களே, அப்படி அல்ல. பரிசுத்த ஆவியை பெற்றிருக்கிற நாம் மற்றவர்களை மன்னிக்கிறதற்காகவும் மற்றவர்களை நேசிக்கிறதற்காகவும் சாட்சியுள்ள ஜீவியம் ஜீவிக்கிறதற்காகவும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆனா இது சாதாரணமான விஷயம் கிடையாது. இது சாதாரண இல்ல, இது எளிமையா நடக்காது, இது சிம்பிளான விஷயம் கிடையாது. ஸ்தேவான கல் எறிஞ்சு கொன்னுக்கிறாங்கம்மா. கல் பெரிய பெரிய கல் வந்து மேலே உழுது. வழியில கத்துவாரா இல்லை உங்களுக்காக ஜெபம் பண்ணுவாரா? வழியில கத்த தான் செய்வோம். ஏன் ஏன் என்னை பார்த்து இப்படி அடிக்கிற, உனக்காக நான் எவ்வளோ நல்லது பண்ணேன் இல்லை? ஆனால் இந்த மனிதன் அவர்களுக்காக ஜெபிக்கிறான். அதனால்தான் இன்றும் சாட்சியாய் ஜீவிக்கிறான், இன்னைக்கும் சாட்சியாய் இருக்கிறார். பிரியமானவர்களே, அப்போ புதிய ஏற்பாட்டு காலத்தில் தூய ஆவியால் நிரப்பப்பட்ட மக்கள் இன்றைக்கும் நம்மாலே அப்படிப்பட்ட சாட்சியுள்ள ஜீவியம் ஜீவிக்க முடியுமா அப்படின்னா பெரிய கேள்விக்குறிதான். சரி, நம்ம தான் ஜீவிக்கல, மற்றவங்களுக்காக ஜெபமாவது பண்ணுவோம். வட இந்திய தேசத்திலே ஊழியம் செய்கின்ற மிஷினரிகளுக்காக எத்தனை பேர் ஜெபம் பண்றீங்க?